Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈஸ்மெண்ட் ஆக்ட், அதாவது வசதியுரிமை சட்டம் 1982, அதை பற்றி தான் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதாவது நம்ம இந்த ஈஸ்மெண்ட் ஆக்ட் எதுக்கு வழி பண்ணுது அப்படின்னா, ஒரு வழியை வந்து விடாமல் யாராவது வந்து நம்ம இடத்த சுற்றியும் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னா, ஸோ நம்ம என்ன பண்ணுறது, உள்ளே போகிறக்கே இடம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற வழி இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத நம்ம வந்து தடுக்கிறது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஈஸ்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு லேண்டை வந்து ஒருத்தவங்க வந்து கைப்பற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சுற்றி இருக்கிற எல்லா லேண்டையும் வாங்கிடுவாங்க. ஸோ அப்போ நம்ம லேண்டு மட்டும்தான் வந்து நடுவில் இருக்கும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம வேறு வழி இல்லாமல் கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிறதுனால வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த நில ஆக்கிரமிப்பு வந்து பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப அதிகமான வந்து வசதி உள்ளவங்களும் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி இதெல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ சுற்றி இருக்கிற எல்லாத்திட்டையும் வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா இந்த இடத்த வந்து வாங்கிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு மட்டும் வந்து பெருசாக வழி இருக்காது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து தடுக்கிறக்கூடியதான் வந்து இந்த சட்டம், அதாவது வசதியுரிமை சட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வழியுரிமை அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். அதாவது நம்ம வீட்டுக்கோ இல்லை நம்ம இடத்துக்கோ போகிறதுக்கு ஒரு வழி வேணும். அது வந்து வண்டி பாதையாக வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கழிவு நீரை வந்து வெளியில் கொண்டு போகிறதுக்கு ஒரு தடம் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். அதாவது இப்போது எல்லா இடத்துலையுமே கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைனேஜ் வந்து போட்டிருக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு மெயின் ரோட்டுக்கு மட்டும் தான் வந்திருக்கும். அப்போது அந்த மெயின் ரோட்டில் இருக்கிற ட்ரைனேஜ் வரைக்கும் போகிறதுக்கு நம்ம இன்னொருத்தர் இடத்துல போகணும் அப்படின்னா போய் தான் ஆகணும். அதையும் வந்து இந்த வசதியுரிமை சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உறுதி செய்யுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி கொண்டு போகிறது. அப்போ வந்து நம்ம குடி தண்ணீர்லாம் இருக்குது அப்படின்னா அந்த குடி தண்ணீரை கொண்டு போகிறக்கோ, இல்லை வந்து விவசாயம் இருக்குது அப்படின்னா அந்த விவசாயத்துக்கு வந்து தண்ணி கொண்டு போகிறக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த வசதியுரிமை சட்டம் வந்து வழிவகுக்குது. இதுதான் வந்து 1982லேயே வந்து இந்த வசதியுரிமை சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்போ நம்ம வீட்டுக்கு போகிறக்கோ இல்லை வந்து நம்ம இடத்துக்கு போகிறக்கோ ஒரு வழியோ இல்லை வந்து நம்மளோட பேசிக் நீட்ஸை கொண்டு போகிறக்கு ஒரு தடமோ வேணும் அப்படிங்கிறத வந்து உறுதி செய்கிறதான் வந்து இந்த வசதியுரிமை சட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வசதியுரிமை சட்டம் வந்து நம்ம அது மூலமாக வந்து ஒருத்தருக்கு வந்து இடம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதை வந்து அவங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா அதை வந்து அந்த வழி கொடுத்த ஒரு இடத்துக்காரங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா அதை வந்து நம்ம பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த தடத்தில் வந்து எந்த ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டியும் நம்ம பண்ணக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தடத்தை வந்து இன்னொருத்தருக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, உரிமையை வந்து கொடுக்கக்கூடாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நமக்கு வந்து ஒரு வசதியுரிமை சட்டத்து மூலமாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து ஒரு வழி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை வந்து நம்ம உரிமையோ இல்லை வந்து இன்னொருத்தருக்கு வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடாது. ஸோ அப்போ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நமக்கு கொடுத்துருக்கிறத நம்ம வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வசதியுரிமை எப்போ கோர முடியும் அப்படின்னா நம்ம இடத்த சுற்றி வந்து வேற எந்த வழியுமே கவர்மெண்ட் வழியோ வேற எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த அவங்களோட நிலத்துல மட்டும்தான் போயாக முடியும், வேற வழியே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல தான் வந்து நம்ம வசதியுரிமை வந்து கோர முடியுமே தவிர மற்றபடி வந்து இன்னொரு வழி இருக்குது, இது வந்து ஷார்ட்டஸ்ட் பாத்து அப்படிங்கிறக்காகலாம் வந்து நம்ம அதை பண்ண முடியாது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு மெயின் ரோடு போயிட்டு இருக்கோம். ஸோ நடுவில் வந்து ஒரு காடு இருக்கும், அடுத்த காடு இவங்க தான் இருக்கும். அந்த காட்டுக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப தூரம் சுற்றி தான் வந்து போகிற மாதிரி இருக்கும். இல்லை இவங்க காட்டு வழியாக போனால் சீக்கிரம் போயிடலாம் அப்படிங்கிறனால எனக்கு இதில் வந்து எனக்கு வழி உரிமை வேணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நமக்கு ஆல்ரெடி வந்து கவர்மெண்ட் கொடுத்த ஒரு வழி இருக்குது, ஆனால் அது வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது அப்படிங்கிறக்காக நம்ம அதை வந்து பண்ணக்கூடாது. ஸோ அதையும் வந்து நம்ம தெளிவாக வந்து பார்த்துக்கணும். ஸோ அப்போது நமக்கு வந்து வேற வழியே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கொடுக்கறதா வந்து எடுத்துக்கிறதா வந்து இந்த வசதியுரிமை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா வழக்குரிமை அப்படின்னு ஒன்று இருக்குது. வழக்குரிமை அப்படிங்கிறது 2014 வந்து அந்த ஒரு அமெண்ட்மெண்ட் வந்து பாஸ் பண்ணாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்குரிமை எதை வந்து பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா, அதாவது ஒரு பொதுவான இடம் இருக்கும், இல்லை வந்து ஒரு கிராமத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு ஒரு நிலம் இருக்கும், இல்லை வந்து அரசோட தண்ணி தொட்டி இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அதை வந்து யாராவது வந்து நான் ஆக்கிரமிச்சுட்டு நான் இதை வந்து யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து கேஸ் போடுறதுக்கு பேர் வந்து வழக்குரிமை சட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பொது சொத்தை யாரோ ஒருத்தர் வந்து உபயோகப்படுத்துறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து எதிராக வந்து வழக்கு போடுறதை வந்து வழக்குரிமை சட்டம் சொல்கிறோம். ஓகே, இப்போ ஒரு பொது இடம் இல்லாமல் தனியாரோட இருக்கு, அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன தொட்டி கட்டியிருக்காரு, அதில் போயிட்டு எனக்கு தண்ணி இந்த தண்ணி நான் வாங்கி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து நம்மளால வந்து வழக்கு போட முடியாது. ஆனால் ஒரு பொது இடத்துல ஒரு தண்ணி தொட்டி இருக்குது அப்படின்னா அதில் போய் நீங்கள் குடிக்கக்கூடாது இல்லை வந்து குடிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து வழக்கு போடுறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. அதான் வந்து என்ன சொல்றோம், நம்ம வழக்குரிமை சட்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வலியுரிமை சட்டம், வசதியுரிமை சட்டம்னு சொல்கிறோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.